ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 21.11.2024. வந்தேன் என்று உடன் அருளும் வடிவேலனார் பெருந்துணை கொண்ட எந்தன் பிரணவ குடில் தன்னில் எல்லா மக்களும் வந்து வணங்கிட வணங்கிட எல்லாம் கைகூடுமென வாழ்த்தியே ஆறுமுக அரங்கனும் வணங்கிடும் உலக மக்களுக்காய் வழங்குவேன் குருவார அருளாசி. அருளாசி குரோதி தேல் திங்களில் அறிவிப்பேன் சஷ்டி பூசம் இணைந்த வரமென முதல் குருவார ஆசி வழங்குவேன் உலகோர் நலம் வேண்டி வேண்டிய பிரணவ குடிலுக்கு விடாது தொடர்ந்து வந்து உண்டான ஜோதியை வணங்கி ஊழகற்றும் அருளமுது உண்டு உண்டபின் உண்மை மார்க்கமாம் உயிர் காக்கும் உயர் நெறி தண்டாயுதன் அருளிய சைவ நெறி தவ நெறியாய் ஏற்று சரணாகதி சரணாகதி கொண்டிட வேணும் சத்திய தர்மமாம் பிரணவ குடிலின் அரணான அன்னதான சேவையில் அனைவரும் பொருளுதவி செய்து செய்துமே புண்ணிய பலமெனும் சேமிப்பை துவக்கி நாளும் ஐயனே முருகா அரங்கா என அனுதினமும் பாராயணம் கூறி கூறியே ஞானிகள் பூஜையை குடிலில் அணுகி செய்வதுடன் தெரிவிப்பேன் அவரவர் குடியிலும் தினந்தோறும் பூஜை நடந்திட நடந்திட ஞானிகள் கூட்டம் நல்கியே அவரவர் இல்லில் இடர்வெல்ல வாசம் செய்து இல்லிலே குருவருள் திருவருளாக ஆகவே நல் துணை நிரம்ப அனைத்துமே நற்பலன்களாகி மிகைப்பட வளர்ச்சி மாற்றம் மேலவர்கள் மெச்சும் தரும ஞான ஞான குடியுமாகி இனிதே ஞானிகள் இறங்கி தேர்வுதனை தானாக அவரவரும் தேறிட அருளியே தரணியே ஞான உலகமாக்குவோம். ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.